கரிசாலை நெய் மிக அற்புதமான உயர்தரமான ஒரு டாப் மோஸ்ட் சீக்ரெட் என்று சொல்லக்கூடிய யோகா பயிற்சிகளுக்கு மித்திடக்கூடிய மருந்து. இந்த கரிசாலை நெய் செய்முறை வந்து கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி நல்லா சுத்தமாக அலசி விட்டு நல்லா இடித்து இந்த மாதிரி சாறு பிழிஞ்சிக்கணும். சாறு பிழிஞ்சிட்டு கூட வந்து இந்த மாதிரி நெய், சுத்தமான பசு நெய், நாட்டு மாட்டு நெய்யாக இருந்தால் மிக நல்லது. சுத்தமான நெய், அதாவது இது ஒரு லிட்டரு சாறு அப்படின்னாக்கா இது ஒரு லிட்டரு நெய், கூட வந்து சீனாக்காரம் என்று சொல்லக்கூடிய படிகாரம், ஒரு லிட்டர் நெய்க்கு ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு படிகாரம் போட்டு நன்கு காய்ச்சி, எப்படி காய்ச்சணுனாக்கா இந்த சாரெல்லாம் சுண்டிட்டு இந்த ஒரு லிட்டர் நெய் மட்டும்தான் நமக்கு வந்து இருக்கணும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா காய்ச்சி பதமாக எடுத்து வச்சுட்டு காலை மாலை நம்ம அண்ணாக்கில் வந்து தடவி வந்தோம் அப்படின்னாக்க ரொம்ப உடம்புல மண்டைச்சளி, கபாலச்சளி, நுரையீரல் சளி, ஈரல் சளி, இப்படி உடம்புல என் நரம்பு சளி, இப்படி உடம்புல எந்த இடத்துல சளி இருந்தாலும் நூல் நூலாக நூல் நூலாக பிரிஞ்சு வேலை செஞ்சிடும். இது செஞ்சு ஒரு அரை மணி நேரத்துக்கு நம்ம எதையுமே சாப்பிடக்கூடாது. சாப்பிடாம நம்ம அதை பிறகு நம்ம இதெல்லாம் எடுத்துக்கலாம். தினசரி செஞ்சுட்டு வந்தால் நல்லா சுவாசம் மேம்படும், யோகம் சித்திக்கும், வாசி யோகம் செய்வதற்கு நல்லா பயன் கொடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் யோகா ஞானத்தில் போகிறவங்களுக்கு தலைப்பகுதியில் அதிகப்படியாக சளி இருந்ததுனால அவங்களுக்கு வந்து மேல் உள்ள ஞானங்களை ஈர்த்து கொடுக்காது நம்முடைய மூளை. ஸோ அதனால் வந்து இது அந்த சளியெல்லாம் எடுத்துட்டு நமக்கு யோகத்துக்கும் ஞானத்துக்கும் சிந்தனைக்கும் நமக்கு அறிவூட்ட செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து தான் வந்து கரிசாலை நெய். தினசரி வேலை நீக்கணும். போகிற ஏழாயிரத்துலேயும் திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானை இதை ரொம்ப மிகவும் வலியுறுத்தி இந்த கரிசாலை கால நேரத்தில் வேலை செய்யணும், கழிவுகளை நீக்கணும், கப நீக்கணும் அப்படின்னு நமக்கு வந்து வலியுறுத்தப்பட்டு வருது. நன்றி.